நம்மளால என்ன நினைச்சாலும் கேட்டு வாங்கிக்க முடியும். புரியுதா? மிகப்பெரிய ஒரு பினான்சியர் வச்சுக்கோங்க. அந்த யூனிவர்ஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய பினான்சியர். அவர்கிட்ட நிறைய நமக்கு பணம் கொடுக்க போறாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? 100 ரூபா, 1000 ரூபா, லட்ச ரூபா, அல்லது இன்னும் மாத்தி லட்ச ரூபா எனக்கு ஒரு நாள்ல வேணும், 10 நாள்ல வேணும். முதல்ல உங்களோட மைண்டை நீங்க நம்ப வைங்க, சரியா? எவ்வளவு பெரிய இலக்கா இருந்தாலும் நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு முடிவை நீங்க எடுக்கணும். ஏன்னா நீங்கள் அதற்கு முற்றிலும் தகுதியானவர். இதை நான் பேசுறத கேட்குறீங்கன்னா உங்களால் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலம் பணத்தை நிறைய சம்பாதிக்க முடியும், கடனை அடைக்க முடியும். இதற்கு நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இலக்குகளை எழுதுங்க அப்படின்னு சொல்றோம். இலக்குகள் என்ன? அந்த டாப் ப்ரியாரிட்டி 1, top priority 2, top priority 3, இதை எழுதிட்டீங்க. இதை ஏன் எழுதணும்? என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல முதல் ஸ்டெப்பு எழுதுறது. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சயின்ஸ் இருக்கு நண்பர்களே. ஏன் வந்து கோல்ஸை எழுதணும்? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சும்மா சொன்னா போதாதா?